sweet sevaiya எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ஃபுல் குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கோங்க நெய்யை. நெய் வந்து நல்லா மெல்ட்டான உடனேயும் நம்ம வந்து முந்திரி சேர்க்க போகிறோம். முந்திரி போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. அடுத்து வந்து பாதாம் சேர்த்துக்கிறோம். பாதாம் போட்டு நல்லா வறுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உலர் திராட்சை சேர்க்க போகிறோம். உலர் திராட்சை வந்து கடைசியாக தான் சேர்க்கணும். நீங்கள் முதையே சேர்த்திங்கன்னா அது கொஞ்சம் கருகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மூணையும் போட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நல்லா வறுத்ததை வந்து தனியாக ஒரு கப்பில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு கப்பில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மீதம் உள்ள அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுள்ள சேமியா எடுத்துக்கிட்டேன், ரோஸ்டட் சேமியா. இதை வந்து அதே நெய்யில் வந்து போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இதை வேக வைக்க போகிறோம். மெஷரிங் கப்பில் வந்து ஒன்றரை கப் அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப்புக்குள்ளே சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா சிம்மிலையும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சே நான் வந்து இதை குக் பண்ணேன். இப்போ கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ கடைசியாக வந்து நான் ஒரு அரை கப் அளவுள்ள பால் மட்டும் போட்டுக்கிட்டேன். அதையும் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா வேக விடணும். நீங்கள் வந்து பாருங்கள் இதோட பதத்தை. இது வந்து நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து ஜீனி சேர்க்கணும். வேகாமல் சேர்த்திங்கன்னா அந்த இது வந்து கொஞ்சம் ரொம்ப ஹார்ட் ஆகிடும். ஜீனி சேர்க்கறதுக்கு முன்னாடியே இந்த சேமியா வந்து நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஜீனி சேர்க்குறோம். கரெக்டாக அரை கப்புக்கு முக்கால் கப் அளவுள்ள ஜீனி சேர்த்துருக்கேன் நான். இப்போ ஜீனியும் சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் நான் அப்படியே மீடியம் டு லோ ஃப்ளேம் அப்படி மாற்றி மாற்றி இதை நல்லா வேக வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வத்திடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏ வாசனைக்கு வந்து ஏலக்காய் பொடி சேர்க்க போகிறேன். ஏலக்காய் பொடியாக இருந்துச்சுன்னா அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பொடி இல்லை, அதனால் ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூட பொடியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரை அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து கிளறி விட்டுட்டு கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த நட்ஸும் ட்ரை ஃப்ரூட்ஸையும் போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு கிளறி கிளறி விடுங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் நல்லா வத்திடும். நம்ம sweet sevaiya ரெடி.